ஹாய் வியூவர்ஸ், வாங்க. ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. வாழைத்தண்டு முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அவரைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு தக்காளி ரசம். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கன்னிகா, என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்றைக்கி பாருங்க, சாதம் வடிச்சிருக்கேன். அவரைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கைக்காய் மாங்காய் வாழைத்தண்டு போட்டு சாம்பார். முருங்கைக்காய் வாழைத்தண்டு பருப்பு எல்லாம் போட்டு சாம்பார்.
வாங்க வாங்க.
இது வந்து ஸ்பெஷல் சாம்பார். ப்ரெஷர் அதிகமாக உடம்புல ப்ரெஷர் இருக்கிறவங்க, ரத்தத்தில் ப்ரெஷர் இருக்கிறவங்க ரொம்ப துவரம் பருப்பு மட்டும் சாப்பிடாதீங்க. கடலப்பருப்பு அவாய்ட் பண்ணுறது நல்லது. துவரம் பருப்போட பைத்தம்பருப்பு கூட சேர்த்து சாம்பார் வைங்க. துவரம் பருப்பையும் பைத்தம்பருப்பையும் தக்காளியும் போட்டு நல்லா 4 விசில் வச்சு இழைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வாழைத்தண்டு ரெண்டுத்தையும் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வேக வைங்க. தண்ணி திட்டமாக வச்சு வேக வைங்க. வேக வச்சு வெந்த பிறகு புளி கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றி மாங்காவை தூக்கி போட்டு மாங்காவும் ஒரு கொதி கொதிச்சு வேகட்டுன்னு இந்த புளியை இந்த வேக வச்ச பருப்பை ஒரு கடை கடைஞ்சி சேர்த்து தாளித்து கொட்டி இறக்குங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி சூப்பராக இருக்கும். பைத்தம்பருப்பு துவரம்பருப்பு போட்டு சாம்பார், பருப்பு தக்காளி ரசம். நாங்கள் வைக்கிறது சிம்பிளான ரசம் தான். பருப்பு தக்காளி ரசம் எப்படி வைப்பேன்னா, நான் புளியை கரைச்சி ஊற்றிப்பேன். ஒரு கொதி கொதிக்கிட்டோன்னு பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஒரு கடுகு காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி ஒரு பொங்கு வரட்டோன்னு இறக்கிட்டு ரசப்பொடி போட்டு கொஞ்சோண்டு சமையல் மிளகா அப்படி போட்டு மூடி வச்சுடுவேன். நான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுறது நான் வீட்டில் அரைக்கிற சமையல் மிளகா பொடி தான். எனக்கு வெறும் மிளகாத்தூள் காரம் பொடியில் எனக்கு ஆகாது உடம்புக்கு, அதனால் நான் சேர்க்க மாட்டேன். அந்த மிளகா பொடி தான் நான் எல்லாத்துக்குமே போடுவேன். வேறு நான் மிளகா பொடி மிளகா பொடின்னு வேறு எதுனா ஸ்பெஷலாக சொல்ல நினைக்காதீங்க. இதுதான் நான் செய்கிற சமையலுடைய ருசி. தயிர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்க. அமாவாசை அன்னைக்கு வீடியோ போட்டால் மாமனாருக்கு மாமியாருக்கு சோறு போட்டியா அது போதுன்றாரு ஒருத்தர் நல்லவர். மாமனார் மாமியாருக்கு சோறு போடாதவங்களா இருந்தாலும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணாங்கன்னா அப்பயாவது புண்ணியத்தை சம்பாதிக்கலாம்.